கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசித்து தியானித்து கர்த்தர் நம்மோடு கூட என்ன பேசுகிறார் என்று சொல்லி நாம் பார்ப்போமா? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி இந்த வசனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று சொல்லி பாருங்களேன். இந்த வேத புஸ்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எழுத்துக்கும் ஜீவன் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, வா பார்க்க இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். இந்த இடத்துல இந்த ரெண்டு வார்த்தை இருக்கிறது. அதை தொடர்ந்து என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ரெண்டு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமாதானத்தை நான் வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி. சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொன்னால் ஒரு இடத்துல ஒரு பொருளை வாங்கி வந்து வைத்து விடுகிறது. ஒரு உதாரணமாக ஒரு குடும்பத்துல த ஒரு த தாயும் தகப்பனும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஒரு வெளி கடைகளுக்கு போய் அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தன் பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து அந்த மேசையின் மேலே வைத்து விட்டு, இல்லை அவங்க ஒரு இடத்துல வச்சுட்டு சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு இந்த பொருள் வாங்கி வந்து வச்சிருக்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பிள்ளைகள் ஓடி அன்பாய் அதை எடுத்துக்கொள்கிறது. யாருக்கு தேவையோ அவர்கள் அதை ஓடி எடுத்துக்கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு குடும்பத்தில் ஒரு நான்கு அல்லது மூன்று பிள்ளைகள் இருக்கிறார் என்று சொல்லி பாருங்களேன். அந்த பிள்ளைகளுக்கு ஒருத்தருக்கு மாம்பழம் பிடிக்கும், ஒருத்தருக்கு ஆப்பிள் பிடிக்கும், ஒருத்தருக்கு வாழைப்பழம் பிடிக்கும்னு சொல்லி நினைச்சுக்கொள்ளுங்களாம். இப்போ ஆப்பிள் கொண்டு போய் அந்த இடத்துல தன் தகப்பன் கொண்டு போய் வைக்கிறாருன்னு சொன்னா யாருக்கு அந்த ஆப்பிள் பிடிக்குமோ அவங்க முதலாவது ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து எனக்கு அந்த பழம் வேண்டும் என்று சொல்லி ஆர்வமாய் போய் அதை எடுத்துக்கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே தன்னுடைய தகப்பனும் தாயும் அந்த பொருளை வாங்கி வந்து அதை கழுவி அதை சுத்தம் செய்து அதை நறுக்கி பிள்ளைகளுக்கு அன்பாய் எடுத்து வாயில் ஊட்டும் பொழுது அந்த பிள்ளைகள் அது என்ன பழமாக இருந்தாலும் சரி, என்ன பொருளாக இருந்தாலும் அதை தங்கள் அன்போடு அதை உட்கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல அதுதான் ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இந்த நாள்ல சொல்றாருங்க. இன்னைக்கு ஒரு வேளை உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில் நீங்க சமாதானமே இல்லைங்க, என் வாழ்க்கை எப்பவும் ஒரு போரா இருக்கிறது, ரொம்ப கவலையா இருக்கிறது, நான் ரொம்ப கண்ணீரும் கம்பளையுமாமே என் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி நீங்க நினைச்சிருக்கிற அன்பு சகோதரியே, அன்பு சகோதரி, உங்களுக்கு ஆண்டவர் சொல்ற இந்த காரியம் என்ன என்று சொன்னால், கர்த்தர் சொல்றாருங்க, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தை அவருடைய சமாதானத்தையே நம்மளுக்கு கொடுக்கிறாருங்க. இன்றைக்கு அவருக்கு யாருக்கு பிரியமா இருக்கிறதோ அவருக்கு கொடுக்க அவர் சித்தமாயிருக்கிறார். ஒருவேளை கர்த்தருக்கு ஆண்டவருக்கு நம் பிரியமாய் நடந்து கொள்ளும் பொழுது அவருக்கு பிரியமான பிள்ளைகளுக்கு அவர் கொண்டு வந்த அந்த சமாதானத்தை உங்க கையில கொடுக்கிற பிள்ளையாய் கொடுக்கிற கர்த்தராய் இருக்கிறார். அதை பெற்றுக்கொள்கிற பிள்ளையாய் நாம் இருக்க வேண்டுங்க. அதை தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது உலகம் கொடுக்கிறது பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. இந்த இடத்துல இந்த வசனத்தை வாசிக்கும் போது உலகம் கொடுக்கிற மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்க போறது இல்லைங்க. இந்த உலகம் நமக்கு கொடுக்கும், திரும்பி அதை நம்ம கிட்ட வேற ஏதாவது எதிர்பார்க்கும். இன்றைக்கு நம்ம குடும்பத்தில் கூட பாருங்களேன், நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், இல்லை பெற்றோர்களாக இருக்கட்டும், இல்லை யாராவது நம்மளுடைய குடும்பத்தில் சார்ந்தவர்கள் கூட ஒரு காரியத்துக்கு நம்ம அவங்க கொடுக்குறோன்னு சொன்னால் திரும்பி நம்ம ஏதாவது எதிர்பார்ப்போம். இல்லை நம்ம பக்கத்தில் வீட்டில் அயலார் வீட்டில் இருக்கும் பொழுது கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கிறிஸ்மஸ்க்கு நான் இந்த பொருளை கொடுத்துருக்கிறேன், அவங்களுக்கு இந்த கேக் கொடுத்துருக்கிறேன், அடுத்து அவங்க தீபாவளி வரும்போது இல்லை மற்ற பண்டிகைகள் வரும்போது நமக்கு ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பின் காரணமாக தான் நம்ம யாருக்கு அது ஒரு காரியம் நம்ம செய்கிறோம். இல்லை திருமண நிகழ்ச்சி எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு கல்யாண வீட்டுக்கு நம்ம போகிறோம், ஏன் மொய் கொடுக்குறோம், ஏன் கிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கு அவங்க செஞ்சுருக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு செய்யணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இந்த இந்திய கலாச்சாரத்தில் நடந்து கொண்டிருக்கிறதான ஒரு காரியம். நம்ம யாராவது உலகம் கொடுக்கிறது எதை எதிர்பார்த்து கொடுக்கும். நம்ம இன்னைக்கு இது ஒரு ஒரு ரூபாய் செஞ்சோம், நாளைக்கு அவங்க நம்மளுக்கு அஞ்சு ரூபாய் செய்வாங்க இல்லையா? இன்னைக்கு நான் ஒரு ஒரு சவரன் நகை போட்டேன், அவன் நாளைக்கு எனக்கு ரெண்டு சவரன் நகை போடுவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில ஒரு எதிர்பார்ப்பில் செய்கிற மக்கள் அநேக பேராக இருக்கிறாங்க. ஆனால் நம் நாம் ஆராதிக்கிற, நாம் வணங்குகிற, நாம் ஜீ நாம் அவரை வணங்கி கொண்டிருக்கிற கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை ஒரு பொழுதும் அவர் நம்ம கிட்ட எதிர்பாராத தகப்பன்ங்க. அவர் எப்பவுமே எங்ககிட்ட எதிர்பார்க்கவே மாட்டார். நமக்கு நம்ம செஞ்சாலும் சரி, கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் இந்த மழையை எப்படி வருஷிக்க பண்ணுகிறாரோ அது போல நம்ம எல்லார் மேலேயும் அவர் அவருடைய ஆசீர்வாத மழையை நம்ம மேல் ஊற்றுகிறாருங்க. அதை தொடர்ந்து உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. என் வாழ்க்கை இப்படி நடந்து கொண்டிருக்கிறது, என் கண்ணீரா இருக்கிறது, என் குடும்பத்துல நிறைய பிரச்சனை இருக்கிறதுன்று நீங்க உங்க வாழ்க்கையில யோசித்து இருக்கிறீங்கன்னு சொன்னா எதுக்குமே கவலைப்படாதீங்க. இந்த வசனத்தை வச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, அவருடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, அவருடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறாரு என்று சொல்லி நீங்க இருதயத்தில் வச்சுங்க. அவர் சமாதானம் எனக்கு கொடுத்துட்டாரு என்று சொல்லி அந்த விசுவாச வார்த்தை உங்களுக்குள்ள நீங்க எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு டிப்ஸ், ஒரு ஒரு காரணம், ஒரு காரியம் உங்களுக்கு சொல்கிறேன் நான். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சமாதானம் இல்லை, உங்கள் இருதயம் கலங்கி கொண்டிருக்குது, பயந்து இருக்குதுன்னு சொன்னால் இந்த வசனத்தை எடுத்து வாசிங்க. அவருடைய சமாதானத்தையே அவர் நமக்கு வை கொடுச்சிருக்கிறார் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி. ஆகையினால் அந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டிருக்கிற நாம் கலங்காமலும் பயப்படாமலும் நம் இருதயத்தை வச்சுக்கொள்ளும் பொழுது எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் சமாதானக்காரனாய் இருந்து நம்மை தேற்றுவார். எனக்கு அன்பானவர்கள், இந்த வார்த்தை உங்களை தேற்றட்டும், இந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தட்டும், இந்த வார்த்தை உங்களை சுகப்படுத்தட்டும். சமாதானத்தின் தேவன் நம் அனைவரோடும் கூட இருக்கிறார். கர்த்தர் ஒவ்வொரு வார்த்தைக்கும் சாலோம் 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 என்று சொல்லி நீங்க சொல்லுங்க. நிச்சயமாக சாலோம் என்கிறதுக்கு சமாதானம். நீங்க யாராவது பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய மரபு வழக்கம் என்னன்னு சொன்னா ஸ்தோத்திரம் சொல்லுகிறது. இன்றைக்கு இன்னிலிருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்களேன். மற்றவங்களை பார்த்து நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லும் பொழுது அவங்களும் நமக்கு திரும்பி சொல்லுவாங்க, உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி. அதனால் இன்றையிலிருந்து நீங்க சமாதானம் பரிமாறிக்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமாய் சமாதானமாய் மாறும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்காய் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. God bless you all.